தஞ்சாவூர் வட்டாரத்தில் மாலை சூரியன் மங்கத் தொடங்கிய நேரம். வயல்களிலிருந்து திரும்பிய மக்கள் அனைவரும் வீட்டிற்குச் செல்வதற்காக சாலைகளில் நடந்து கொண்டிருந்தனர். கிராமத்தின் எல்லையில் உள்ள பெரிய நீர் தொட்டி ஒன்றின் அருகில் தன் பைக்கை சுமந்து கொண்டு சைக்கிளில் வந்தார் சேகர். அவன் மிகவும் ஏழை விவசாயி. தனக்குச் சொந்தமான நிலம் இல்லை. பிறவர்களின் வயலில் வேலை பார்த்துதான் வாழ்வான். ஆனால் அவன் செய்யும் பணியின் தரமும் நெறியும் கிராமம் முழுக்க புகழ் பெற்றவை. அந்த ஆண்டில் சேகரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகிறது. கிராமத்து நெசவு கூட்டுறவு சங்கம் தங்களுக்கு தேவையான பஞ்சு நார் ஒப்பந்தத்திற்காக ஒருவரை தேடி வந்தது. அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துபவருக்கு ஒரு முழு வருடம் நிலையான வருமானமும் நல்ல இடம்பெயர்வு வாய்ப்பும் கிடைக்கும். சேகரின் கைப்பணி மிகச் சரியாக இருப்பதால் சங்கத்தினர் அவரையே முதன்மையாக அழைத்திருந்தனர். அந்த ஒப்பந்தம் கிடைத்தால் அவரது குடும்பம் பட்டினியிலிருந்து மீளும் என்பது நிச்சயம். சேகர், நாளைக்கு காலை எழுந்தவுடனே வந்து கையெழுத்து போட்டுடு. உனக்கு இந்த ஒப்பந்தம் உறுதி என்று சங்க தலைவர் தெளிவாகச் சொல்லி சென்றிருந்தார். அடுத்த நாள் ஆனதும் சேகர் அந்த ஆவணம் கையெழுத்து செய்ய சென்று கொண்டிருந்தார். ஒரு இளம் தாய் அழுது கொண்டு ஓடினாள். அவள் கையில் ஒரு சிறிய குழந்தை. குழந்தையின் முகம் முழுக்க வெப்பத்தாலும் பட்டினியாலும் வறண்டு காணப்பட்டது. அவளின் குரல் வருத்தம். யாராவது உதவுங்க, 2 நாட்களா என் குழந்தை சாப்பிடல, ஒரு சிறு உணவாவது கொடுங்களேன் என்றாள். அந்த பெண்ணிடம் பணமோ உணவோ இல்லை. கணவன் இறந்து விட்டார். கடந்த இரவு முழுவதும் குழந்தை பசியால் கதறியிருக்கிறது. சேகர் ஒரு கணம் நின்றான். அவனது மனதில் 2 விஷயங்கள் மோதின. அவன் ஒப்பந்தத்திற்காக உடனே கூட்டுறவுக்குச் செல்லவில்லை என்றால் அந்த ஒரு வருட வாழ்வு இழந்து விடுவான். இந்த குழந்தை இன்னொரு நேரம் கூட உணவு இல்லாமல் தாங்காது. உடனடியாக உதவி தேவை. அவன் பையில் எடுத்துச் சென்றிருந்தது அவனது ஒரே காலை உணவு மட்டுமே. அவன் எதையும் யோசிக்காமல் அந்த சோற்றையும் இருந்த சிறிய பருப்பு குழம்பையும் குழந்தைக்காக அந்த தாயிடம் கொடுத்து விட்டான். முதலில் அந்த தாய் தயங்கினாள். அண்ணா, நீங்க சாப்பிடலே. அதற்கு சேகர் மிக அமைதியாக, நான் பெரியவனா இருக்கேன். இன்றைக்கு சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்லை, குழந்தைக்கு வேணும் என்று சொன்னான். பசியால் களைத்திருந்த அந்த குழந்தை சில நிமிடங்களில் சாப்பிட்டதும் நிம்மதியாக கண்கள் மூடியது. அந்த தாயின் கண்களில் நன்றி கண்ணீர். சேகர் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் திரும்பி தனது பாதையில் நடந்தான். ஆனால் அவன் சங்கத்திற்கு போக நேரம் தாமதமாகிவிட்டது. அவன் அங்கு சென்றபோது தலைவர்கள் ஏற்கனவே மற்றொருவரிடம் ஒப்பந்தத்தை ஒப்படைத்து விட்டனர். சேகர், நாங்க உனக்காக காத்துக்கிட்டே இருந்தோம். நீ வரல, ரொம்ப வருத்தமா இருக்கு என்று தலைவர் கூறினார். சேகர் எந்த குற்ற உணர்வும் இல்லாமல், பரவாயில்லை ஐயா, அது வேறு காரணம். அந்த நேரம் நான் செய்ய வேண்டிய வேலை வேறிருந்தது என்று அமைதியாகச் சொன்னான். கூட்டுறவு தலைவர் அவன் முகத்தை கவனமாக பார்த்தார். அந்த அமைதி, அந்த நேர்மையான ஒளி, தவறான முடிவு எடுத்த மனிதனின் முகம் அப்படி இருக்காது.
ஏதோ ஒன்று நடந்திருக்கும் என்று சிந்தித்தார். அவர் கிராமத்தாரிடம் விசாரித்தார். விரைவிலேயே உண்மை தெரிய வந்தது. ஒரு பசித்த குழந்தைக்கு உணவு கொடுக்க சேகர் தனது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒப்பந்தத்தையே தியாகம் செய்துவிட்டான் என்று. தலைவர் சிரிப்புடன் தலையசைத்தார். சேகர், நீ சாஸ்திரம் படிக்காதவன்தான். ஆனா இன்று நான் பார்த்தது எந்த நூலிலும் இல்லாத ஞானம். பசியில் இருப்பவனை காப்பவன் தான் உண்மையான விவசாயி. ஒப்பந்தம் வேண்டாம், இந்த கூட்டுறவை நீங்க நடத்தணும் என்று தலைமை பொறுப்பை ஒப்படைத்தார். அவர்கள் முன்பு கொடுத்த ஒப்பந்தத்தை விட 10 மடங்கு நிலைத்த நிலைக்கு அவனை நியமித்தனர். அவன் செய்த நற்காரியம் கிராமம் முழுவதும் பரவியது. சேகர் எந்த பெருமையும் கொள்ளவில்லை. உண்மையான அறிவு எந்த செயலை எப்பொழுது செய்ய வேண்டும் என்று அறிவதில் தான் உள்ளது.